இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினுமோன கழல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினுமோன கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரணே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரணே. அலை புனல் ஆவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம் இறையே. நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலை இலரே. வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலை இலரே. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோல் புறங்காடரங்கானடம் ஆடவல்லாய் ஆர்த்தான் அரகந்தனை மால்வரை கீழ் அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலக்கியிடாய். ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.